தேவனே, என் இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது. நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன், என் மகிமை பாடும்.
காலமோ செல்லுதே, வாலிபமும் மறையுதே. காலமோ செல்லுதே, வாலிபமும் மறையுதே. எண்ணமெல்லாம் வீணாகும், கல்வியெல்லாம் மண்ணாகும். எண்ணமெல்லாம் வீணாகும், கல்வியெல்லாம் மண்ணாகும். மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் நல்ல நாள், பாக்கிய நாள். துன்பமெல்லாம் மறைந்து போ, இன்னலெல்லாம் மாறிப்போ. துன்பமெல்லாம் மறைந்து போ, இன்னலெல்லாம் மாறிப்போ. வியாதியெல்லாம் நீங்கி போ, நாயகன் இயேசுவா. வியாதியெல்லாம் நீங்கி போ, நாயகன் இயேசுவா. மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் நல்ல நாள், பாக்கிய நாள்.
கருணையின் அழைப்பினா மரண நேரம் வருகையில், கருணையின் அழைப்பினா மரண நேரம் வருகையில், சோற்றத்தார் சூழ்ந்திட ஆற்றுளோர் கதறிட, சோற்றத்தார் சூழ்ந்திட பாற்றுள்ளோர் கதறிட, மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் நல்ல நாள் பாக்கிய நாள்.
கர்த்தர் என்னைய இன்னைக்கு கொண்டாந்து பாடி கீர்த்தனம் பண்ண இந்த ஆலயத்தில் கொண்டாந்து வச்சதுக்கு தேவாதி தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம் சொல்கிறேன். நன்றி தகப்பனே. அடியானை இந்த இடத்துல கொண்டு வந்து கர்த்தாவே மீண்டும் ஒரு சாட்சியாக நிறுத்தி உம சமூகத்திலே உமது பிள்ளைகளுடைய முகங்களை பார்க்கவும் கர்த்தாவே, நாங்கள் அவர்களுக்காக ஜெபித்த ஜெபம் ஒன்றும் வீண் போகவில்லை என்று கர்த்தாவே உம சமூகத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம், பிள்ளைகளை அர்ப்பணிக்கிறோம். என் தேவன் நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே.